மக்களே, இன்றைக்கி கறி எடுக்கலான்னு தான் கேட்டிருக்கேன். போய் கறி எடுத்துகிட்டு வரோம். எண்ணெய்லாம் தேய்ச்சி குளிக்க போகிறோம்.
மணி பர்ஸை பார்ப்பேன், காசு இருந்தால் தான் தருவேன், இல்லைன்னா இல்லை.
சரி ஓகே மக்களே, பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு.
ஆமாம்.
கண்டிப்பாக காசுலாம் வச்சுருப்பாரு தெரியும்.
ஆ வச்சிருப்பாரு மூட்டை கட்டி.
சரி, மூணு நோட்டை வந்து மூணு மணி நேரமாக எண்ணிட்டு இருக்காரு. ஆயிரத்தி ஐநூறுரூவா கூட. எலும்பா இது ஃபிட்டாக இருக்கும் பண்ணா.
ஆ இது கீழே விடாதடா. என்ன
என்ன தானே ரத்தம் போகிற மாரில பேசுகிற.
என்ன தானே சும்மா கிடந்து வருதாங்க, என்ன தானே. இதெல்லாம் கால் நம்ம இப்படி சாப்பிடணும்.
எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. வணக்கம் சொல்லுப்பா.
மக்களுக்கா எல்லோருக்கும் வணக்கம் மக்களே.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவை நான்வெஜ் சமைக்கலாம், இன்றைக்கி சனிக்கிழமை தானே அப்படின்ட்டு கறி கறி வாங்க, ஆட்டுக்கறி வாங்கிட்டு வரலாம்.
அப் ஆட்டுக்கறியா? இல்லை, கறிக்கு கிலோ ஆயிரம் ரூபா விற்கிது.
அதான் டெய்லியுமா கேட்குறேன்
வித்தா என்ன உனக்கு? ஏன் டெய்லி தான் கேட்டு போகிற? கிலோ நூறுரூவா தானே. ஒரு ரூபா சம்பாதிக்க வலிமை இல்லைன்னா அது திங்கலாம் இதை திங்கலாம்.
கிலோ. சரி விடு மக் இன்னைக்கு சனி அதெல்லாம் உனக்கு இந்தா ஏன் ஒன்று கேட்குறேன்.
பணம் வச்சிருக்கியா? இன்னும் பணமே உன் கையில் தான் என்னென்ன திம்பியோ? ஒன்றும் இல்லாத என்ன இந்த போட்டு போடுற?
சரி இருப்பா. ஆ மக்களே, இன்னைக்கு சனிக்கிழமை கறி ஆட்டுக்கறி வாங்கிட்டு வரலான்னு கேட்டிருக்கேன். கொடுப்பாரு, அதெல்லாம் திட்டுனாலும் கொடுப்பாரு.
ஆ கொடுப்பாரு. எதை நான் ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபா ஒரு ரூபா ஒரு ரூபா கொடுத்தேன்னா அதுக்கு ஒரு வார்த்தை வசுப்பட்டு தான் கொடுப்பேன். அதையும் வாங்கி தான் சங்கட கடத்தனமாக திங்கிறேன், ரோச பாசம் இல்லாமல்.
சரி போடு. இப்போ வந்து கறி எடுத்து அப்பாவை சமைச்சு சாப்பிட போகிறோம். இன்னைக்கு சனிக்கிழமைனால எண்ணெய் எண்ணெயும் தேய்ச்சி குளிக்கலாம்.
ஆமாம், கறி எடுத்து வந்து சமைச்சு வச்சுட்டு உடனே உனக்கு எண்ணெய் தேய்ச்சிட்டு குளிப்பாட்டி கறி குழம்பு நான் என் கையாலே போடுறேன் சாப்பிட்டு கட்டில் பாய போட்டு தலானி தேவரம் படுத்து தூங்குறேன்.
சரி விடு.
இடையில கை காலை வலிச்சுன்னா சொல்லு, வந்து அமுக்கிடுறேன். வச்சுட்டு போய் வேலையை போகிறேன்.
சரிப்பா இருப்பா. அதான் மக்களே, இன்றைக்கி கறி எடுக்கலான்னு தான் கேட்டிருக்கேன். போய் கறி எடுத்துகிட்டு வரோம். எண்ணெய்லாம் தேய்ச்சி குளிக்க போகிறோம்.
மணி பர்ஸை பார்ப்பேன், காசு இருந்தால் தான் தருவேன், இல்லைன்னா இல்லை.
சரி ஓகே மக்களே, பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு.
ஆமாம்.
கண்டிப்பாக காசுலாம் வச்சுருப்பாரு தெரியும்.
ஆ வச்சிருப்பாரு மூட்டை கட்டி.
சரி மக்களே, கறி வாங்க போகலாம். காசு கேட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரி கொடு. மூணு நோட்டை வந்து மூணு மணி நேரமாக எண்ணிட்டு இருக்காரு. ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடு.
ஆ என்ன வைக்க மாட்டேன், நீ சம்பாதிச்சு பார்த்தா தெரியும். உன் கையில் நோட்டு தான் அந்த பொழுதுன்னு என்ன தேஞ்சு போ நீலாம் என்ற நிலையே. இந்தா கறி எவ்வளோ இருக்கிற உனக்கு எடுக்க தெரியுமா?
சரி என்ன வாங்கிட்டு வரணும்? ஒரு கிலோ
அங்கே எலும்பு கிலும்பு இல்லாமல் கொஞ்சம் பார்த்து வாங்கிட்டு வரணும்.
வாங்கிட்டு வரேன்.
சோளம் ஒரு கிலோ வாங்கிட்டு வா, வேற சோளம் முச்சோளம்.
சோளம் ஒரு கிலோவா?
ஆ
அப்படின்னா சோளம் அரை கிலோ வாங்கிட்டு கறி ஒன்றரை கிலோவா வாங்கிக்கலாம்.
ஆ ஏன்னா கொல்லையில் சோளத்தை போட்டோம்னா வருமானம் வந்துடும், கறியில் தின்னோம்னாக்கா வருமானம் கூட வரும்.
சரி அப்படின்னா ஒரு கிலோ.
எதை என் காசை கறியாக்குற போ.
ரொம்ப சந்தோஷமா இருக்கா?
ஆ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இப்போ சம்பாதிச்சாங்க கொடுக்குறியா, சந்தோஷமா இருக்கு. என் காசை பூரா கறியாக்குற, இதில் சந்தோஷமா இருக்கான்னு வேற கேட்குறேன்.
காசை கறியாக்குறேன், நான் சாப்பிட்றதுக்கு தான் மக்களே வாங்குறேன்.
சாப்பிடலாம், எதனாலும் சாப்பிடலாம், உனக்குதே திங்கலாம் போ. தின்னுட்டு போகிறோம் தான் நீலாம் என்ன உருப்பிட போகிறப்போ.
இதான் நம்ம வண்டி. கறி எடுக்க கிளம்பிட்டேன். போயிட்டு கறி எடுத்துகிட்டு வந்துடுறோம் மக்களே.
ஒரு வழியாக போய் வாங்கிட்டு வந்தாச்சு. இனிமேல் வேலையை பார்க்க வேண்டியதான். கறி எடுத்துகிட்டு வந்துட்டோம் மக்களே. இன்றைக்கி வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலான்னு சொன்னால் இவருக்கு வந்து எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, நானும் குளிக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. எண்ணெய் தேய்ச்சி சரி எனக்கு நானும் தேய்ச்சி விடுப்பா அப்படின்னு சொல்லியிருக்கேன். பார்க்கலாம். எண்ணெய் தேய்ச்சி தேய்ச்சி விட்றியா?
ஏன் ஒரு நாள் தேய்ச்சி குளிக்க முடியாதா?
தேய்ச்சிடுப்பா, நல்லா கை கால்லாம் உருவி விட்டு தேய்ச்சி விடு.
தேய்ச்சிடணும் வா. நான் தேய்ச்சி வரணும் நல்லா உனக்கு.
அப்பா வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி விடுவார். நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அப்படியே நம்ம குளிச்சுட்டு குளிக்க சமைச்சிட்டு அப்படியே குளிக்கிற வீடியோ தான் இன்றைக்கி, பாருங்கள்.
நல்லா குளிப்பாட்டிட்டு கறி சோறு ஆக்கி போடுறேன் உனக்கு. தின்னுட்டு கட்டில் படுத்து தூங்கு.
ஃபஸ்ட்டு நம்ம வந்து எண்ணெய் தேய்க்கிறதுக்கு முன்னாடி வந்து வெந்நீர் போட்டுக்கலாம். அப்பா வந்து அந்த வேலையை இன்றைக்கி அருமை அப்படியே அருமையாக செய்வார். வெந்நீர் போடுறத இப்போ ஃபஸ்ட்டாக செய்வார்.
வெந்நீர் போடுறதுன்னா அருமையாக செய்வார். எந்த வேலை செய் எந்த வேலை செஞ்சாலும் அப்பா தான் அருமையாக செய்வார். இந்த ஒரு தவளை போதுமா?
போதும் போதும், அவ்வளோ தண்ணி சுட்டா போதும் எனக்கு.
வேலை வேலைலாம் கூடாது. அப்படியே கொதி கொதி.
விளக்கு இல்லை, ஒரே உச்சியில் பற்றி வச்சு பாரு.
நீ யாரு சிங்கம்ல? அது என்னத்துக்கு?
குழம்பு வைக்கிறதுக்கு தண்ணி கொதிச்சுட்டு கிடக்கும்.
அது என்ன தண்ணி? கைனி தண்ணி மாதிரி இருக்கு.
ஏய் அரிசி கண்ணுடா.
அதில் குழம்பு வைக்கலாமா?
அப்புறம் இவ்வளோ நாளாக எதில் வச்சுக்கிட்டு இருக்குன்னு.
சரி போ.
இது இல்லாமலாம் குழம்பு வச்சா நல்லா இருக்காது.
அதை அப்படின்னா மூடி வச்சுடு.
மூடி வைக்கிறேன்.
அப்பா வந்து எண்ணெய் தேய்ச்சி விட போகிறாரு. சுடு தண்ணி வந்து சுட்டுக்கிட்டு இருக்கு. டக்குன்னு நல்லா தலை, கை, கால், உடம்பு எல்லாம்
ஆ எங்கேயோ அடிச்சு நீ தேய் தேய்ன்னு தேய்க்க போகிறேன்.
உட்காந்துக்கலாமா கீழே?
கீழே வந்தால் நான் அப்படியே உட்காந்துக்க. ஏ வெட்டு கூட மட்டும் இருக்க, ஒரு லிட்டர் பிடிக்க மாட்டேங்க. முடிய வெட்டுறான்னா வெட்டியா?
அப்பா எண்ணெயே ஒரு மாதிரி தண்ணி வர மாதிரி நல்லா பொறுமையாக தேய்ச்சிடு. அப்படியே மசாஜ் போட்டு தேய்க்கலாம் கூடாது. ஆ அப்படியே ஆ
ஆ ஆடு. ஓஹோ, அப்படி தடை கொடுத்த மாதிரியா?
தட்டி கொடுத்து மசாஜ் பண்ணணும்.
சரி சரி, பார்த்துக்கிட்டு இருப்பேன். இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கேன். பையன் இந்த மாதிரி பையன் எருமை மாடு நல்லா இருக்கும். எண்ணெய் கோட்டை நாள் ஊற்றி தேய்ச்சி விட்டா குழு குழுன்னு இருக்கும். அதாவது ரெண்டு லிட்டர் பால் கறக்கணும்.
இப்படி இப்படி உருவிடுங்கிறேன். ஆ
என்ன மயிருக்கு எலும்பு இருக்குது குத்துது என்ன? உடம்பு இருந்தாலும் உருவிடுவான். மோடு பள்ளமாக அப்படியே கணு கணுவாக கிடக்கு வெறும் எலும்பா. இதில் எங்கே போய் உருவி விடுவார்?
எலும்பா இது ஃபிட்டாக இருக்கும் பண்ணா.
ஆ இருக்கு.
அப்பா நல்லா எண்ணெயை தேய்ச்சிட்டு மக்களே அப்படியே எதுனா சொல்ல என்னப்பா கறி குழம்பு சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கத்தை போட்டு எழுந்துச்சா எவனடா மிதிக்கலாம்னு தோணும்.
ஆ அந்த நேரத்தில் நான் வருவேன், ஒன்றை போட்டு மிதிப்பேன். எவன் நல்லா மிதிக்கலாம் தோட்டம் மாமல. ஏ
அப்பா ஆ குரலே தான் அமைச்சு கொண்டு கொண்டு விடாத போலலாம் நம்ப வைக்காது.
அது ஒரு நாளைக்கு நடக்கும், இன்னைக்கு நடக்காது. கீழே விடாதடா. என்ன
என்ன தானே ரத்தம் போகிற மாரில பேசுகிற.
என்ன தானே சும்மா கிடந்து வருதாங்க. என்ன தானே
எவன் தான் அந்த காலத்தில் சும்மா கொடுப்பான்? நீனே சோறு எனக்கு சும்மாவா போடுற?
எல்லாம் தினம் ஒரு வேலைக்கு ஐநூறுரூவா கொடுக்குற. கம்யூனிட்டி வெற்றி சோறை தின்னுட்டு அதை ஏன் என்ன அப்புறம்?
அப்பா வந்து எனக்கு கண்ணில் வந்து விளக்கெண்ணெய் சுட்டு விட போகிறாரு. பார்க்கலாம். கூலிங்காக இருக்குமா? இல்லைப்பா
ஆ அப்படி முழிச்சு முழிச்சு பாரு. எங்கே விடுறதுக்குள்ளேயே மூடுற?
பார்க்கவே முடியல பையன்ப்பா.
நீ தானே கண்ணில் போடணும்.
ம் ஃபைனலாக எண்ணெய் தேய்ச்சாச்சு மக்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நல்லா கொஞ்சம் காஞ்ச உடனே குளிக்க வேண்டியதான். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வந்து சமைக்க போகிறாரு, அதை காட்டலாம். எப்பா சமைக்க ஆரம்பி. சுடு தண்ணி வந்து ரெடி ஆகிடுச்சு வச்சது.
என்ன கடுகு?
சுடு தண்ணி வந்து கொதிச்சிட்டு இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வந்து சமைக்க ஆரம்பிக்க போகிறாரு. அப்பா வருவார். பாப்பா வந்து ஆரம்பிங்க.
எண்ணெய்
வந்துட்டேன். அப்படியே கரண்டி அப்பா கேட்டார். என்ன எதுவுமே போடல, கரண்டி கொடுண்ணா.
பெரிய கண்டியாத்தா மூஞ்ச பண்ணவன் சுக்குன்னு எடுத்துறேன். தண்ணி மட்டும் பெருசாக இருந்தாங்கன்னா அதே எடுத்துக்கணும். அது கொடுங்க.
அடுத்து
அந்த வெங்காயம் தக்காளி எடு.
இதோ மக்களே, தெரியுதா தக்காளி வெங்காயம்லாம்? ம் போட்டா
தெரியும் தெரியும். உண்டா நான் போடுறேன்.
சுடு தண்ணி வச்சுட்டு இருக்க, குளிச்சிடலாமா?
நீ குளி.
ஆ ஆட்டுக்கறி கறி எனக்கு நல்லா வாங்க தெரியலங்கிறாரு அந்த பையன். என் கூட படித்த பையன் தான் மாதவன்.
ஓ, அதனால தான் கொஞ்சம் எலும்பு அதிகமாக உன் ஆளை பார்த்த உடனே.
இல்லை இல்லை நல்லா தான் போட்டிருக்காரு மக்களே, அதுக்குன்னு அவர் சும்மா சொல்கிறாரு.
வெங்காயம் தக்காளி வைக்காச்சா?
என்ன கறியை போட போறியா?
ஆ, வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு அடுத்தது கறியும் போட்டு வதக்கிட்டு தான் அப்புறம் தான் போடணும்.
நான் போடுறேன்.
விட்டு நான் போட்டுக்கிறேன். தண்ணியெல்லாம் போகணும்.
எப்பா எனக்கு அந்த எண்ணெய் தரணும்னாலும் வெயில் பக்கத்தில் நெருப்பு பக்கத்தில் நிற்க வைக்கல.
அனல் பிடிச்சிக்கும். எட்ட போ.
நீ சமைச்சு இப்போ நான் குளிச்சுட்டு வரேன்.
புளி தண்ணி எடுத்துக்கோ. புளி சூடு பாரு, இங்கே தட்டி போட போகிறேன்.
தட்டு தட்டு.
கொதிக்க வச்சு வச்சு நல்லா
காட்டமாக போட்டால் யார் சாப்பிட்றது? கம்மியாகவே போடு.
நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம், நீ கொஞ்சம் கம்மியாக சாப்பிட.
நானும் ஹாஸ்டல்லாம் தேங்காய்லாம் அரைச்சிருக்கேன்ப்பா.
அரைச்சிப்ப சாப்பிட்டுக்க மாட்டான் நேரம். என்னடா கீழே கை.
நான் அரைச்சி பார்த்து என்னால் அரைக்க முடியல மக்களே, அதனால அப்பாட்ட கொடுத்துட்டேன். அப்பா தான் அரைச்சிட்டு இருக்காரு.
அப்பா தான் இருப்பார். இவனுக்கு சாப்பிட மட்டும் தான் முடியும். அதையும் முடியாதுன்னு என்கிட்ட கொடுத்துறேன், நான் சாப்பிட்டுக்கிறேன்.
சாப்பிட்றதுக்கு வாய் இருந்தால் போறாதா?
நான் இருந்தால் போதும். அப்புறம் என்ன பண்ண போற நீ? இங்கே தான் முடியும்.
திங்கே தான் திங்கனாலும் முடியணுமே.
முடிய முடியும். எவ்வளோ நாளைக்கு பார்ப்போம். இது அப்படி அரைக்கிறது வைக்கலையாம்.
அப்பா செவப்பாக வரல குழம்பு. போடு
இன்னும் இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போடணும்.
கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு.
மிளகாத்தூள் மஞ்சள் தூள் போடணும்.
குழம்பு செவப்பாகவே வரலையே.
இந்த ரெண்டு தூளும் கொஞ்சம் கொஞ்சம் போடணும்டா.
சரி சரி. பார்த்தீங்கன்னா குழம்பு வச்சுக்கிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே நம்ம குளிச்சுட்டு வந்துடலாம்.
ஆ
சுடு தண்ணி எடுத்துகிட்டு வரலாம் மக்களே.
சீக்கிரம் சாப்பிட்டுமா?
ஹீட்லாம் இல்லை, சுடலாம் இல்லை, வாப்பாடு தானே.
தண்ணியை ஊற்றிரா.
ஆ ஹீட்டாக இருக்குது தலைவா. நல்லா வித விதன்னு இருக்குது. ரொம்ப ஹீட்டாகவும் இல்லாமல் கம்மியாகவும் இல்லாமல். நம்ம குளிச்சிடலாம். குளிச்சுட்டு போயிட்டு சாப்பிட வேண்டியதான். ஜம்முன்னு ஒரு குளியலை போட்டாச்சு மக்களே. நல்லா உடம்புலாம் கலகலன்னு இருக்குது அப்படியே. இனிமேல் போயிட்டு அப்பா எந்த அளவுக்கு சாப்பாடை முடித்து வச்சிருக்காருன்னு பார்த்துட்டு, அதெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு, அதெல்லாம் பார்த்துட்டு எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியதான். சாப்பிட போகலாம் வாங்க. அப்படியே சாப்பிட ரெடி ஆகிட்டேன். அப்பா வந்து வாழை இலெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
சாப்பாடு
குளித்ததும் நல்லா கலகலன்னு இருக்குப்பா.
அதெல்லாம் இருந்தால் போய் தூங்க வேண்டியதானே? ஏன் கோழி கோழி வர?
சாப்பிட்டுட்டுல ஒரு பிடி பிடிக்கணும்.
தூங்கி விட்டு வா.
நீ பிடிச்சிருவ.
போய்
போதும்.
பார்த்துட்டு
குழம்போட காட்டு. ம் தெரியுறம்மா.
ம்
அவ்வளோதான் மக்களே, நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். என்னப்பா
சாப்பிடு.
சாப்பிட்டு நல்லா ஒரு தூக்கத்தை போட்டுட்டு எந்திரிக்க வேண்டியதான்.
ஏன் மறுபடியும் நைட்டு சாப்பாடு எழுந்துச்சுக்க.
ம்
இந்த பாரு, இதெல்லாம் கால் நம்ம இப்படி சாப்பிடணும்.
சாப்பாடெல்லாம் உண்மையிலேயே நல்லா இருந்தது, சூப்பராக இருந்ததுப்பா.
எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டு, எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டு தூக்கம் வருமா?
தூக்கம் வருது,
கட்டில் அங்கே இருந்து பாய எடுத்து போட்டு தலை வச்சு தூங்க.
தூங்கும்.
நான் கொல்லை போயிட்டு வரேன்.
ம் ஓகே மக்களே,
வெயில தான் குழந்துடாத.
ஆ சாப்பிட்டாச்சு. இனிமேல் வந்து அவ்வளோதான் மக்களே, வீடியோ முடிய போகுது. அம்மா எண்ணெய் தேய்ச்சதுக்காகவுமே உண்மையிலேயே சூப்பராக இருந்தது. அப்பாவோட கைவண்ணம் அதுக்கும் மேலே இருந்தது. மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய் மக்களே.